ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 6வது ஸ்லோகம். ஏதான்யபி தூ கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிச்சிதம் மதமுத்தமம். ஏதான்யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிச்சிதம் மதமுத்தமம். ஏதான்யபி, இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? ஏதானி கர்மாணி அபி தூ அப்படின்னு என்ன அப்படி சொல்கிறாருன்னு யோசித்தா, பார்த்த அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்டு ஏதானி இந்த கர்மங்களும் இவை போன்ற ஏனைய கர்மங்களும், அதாவது யஜ்ஞம் தானம் தபம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுபோல் இருக்கிறதும் இதுபோல் இதற்கு தொடர்புடைய இதே போல நற்கர்மங்களும் கூட சங்கம் பற்றையும் பலானீச்ச பயன்களையும் தெக்துவா விட்டு அதை பற்றி யோசிக்காமல் கர்த்தவியானி இதி செய்தற்கு உரியன, செய்யத்தகுந்தவை, செய்ய வேண்டியவை, செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பது போல என்ன நினைத்து கொண்டு மே என்னுடைய நிச்சிதம் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யணும். என்னுடைய நிச்சயம், என்னோட மே என்கிறது என்ன, அந்த வார்த்தை பெருமாள் தன்னை சொல்லிக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணருக்கும் நிச்சிதம், இதுவும் நிச்சயமும் அதுவே உத்தமமும் ஆகும் என்பது என்னுடைய கொள்கை அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். நான் என்ன நினைக்கிறேன், பெருமாள் அர்ஜுனங்கிட்ட சொல்கிறார், நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டால் அப்படின்னு ஆரம்பித்து, அதாவது இப்போ நம்ம மேலே சொன்னோமோ யஜ்ஞம் தானம் தபம் அதுபோல கர்மங்களும் அதுபோல் அதற்கு தொடர்புடைய அதை போன்ற இன்னும் சில நற்கர்மங்களும் கூட என்ன செய்யணும், ஏனைய கர்மங்களும் அது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால் பற்றை விட்டுணும். இதை நம்ம செய்யலாம், இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றையும் விட்டு, அதுபோல் பலானிச்ச பயன்களையும் விட்டு கர்த்தவியானி இதி கர்த்தவியம் செய்ய வேண்டியது கர்த்தவியம், அது அவசியம் செய்ய வேண்டும், இதில் தவிர்ப்பதற்கு இல்லை, இதை நாம் என்ன பண்ணக்கூடாது, விட்டுடக்கூடாது அப்படின்னு அறிந்து கொண்டு செய்தற்கு உரியன செய்தற்கு தகுந்தது என்று அறிந்து கொண்டு என்ன செய்யணும், நிச்சிதம் உத்தமம், அதை அதுவே என்ன செய்ய வேண்டியது நிச்சயமும் உத்தமமும் ஆகும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அதுவே தன்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. இது வந்து திருக்குறள் என்ன சொல்கிறார் வள்ளுவர், இப்படி தான் சொல்கிறார். என்ன செய்யணுமோ உருகன் செய்யாமை, அதை வந்து மாற்றிக்காம அதில் தவறு செய்யாமல் அதை உற்ற நோய் எதை இருக்கோ அதை தொடர்ந்து செய்யணும். அற்றே தவத்திற்கு உரு, அதுதான் தவம் செய்வதற்கு அடிப்படை அப்படின்னு சொல்லிக்கிறார். அதாவது தன் உடல் வருந்த தனக்கு தானே செய்து கொள்ளும் முதல் கடமை தவம். இந்த தனக்கு வருந்ததுன்னு சொன்னால் இந்த உபவாசம் இருக்குமில்ல, ஏகாதசி உபவாசம், அது நிறைய ஒரு வருஷத்தில் 12, 24 இல்லைன்னு 25 ஏகாதசி கிடைக்கும். 25 ஏகாதசியில் எல்லாம் என்ன பண்ணலாம், ஒரு வேளை ஒரு 12 மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கலாம், இல்லை ஒரு 14 மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கலாம். அப்படின்னு சொன்னால் தசமி அன்றைக்கி ராத்திரி ஒரு வேளை உபாயமாக ஏதோ சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அடுத்த நாள் மத்தியானம் 12 மணி இல்லை 1 மணி வரைக்கும் சாப்பிடாமல் இருந்தாலே அது உபவாசம்தான். ஏன்னா 12 ஹவர்ஸ் சயின்ஸ் பிரகாரம் 12 ஹவர் என்ன பண்ணுறோம் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிடாமல் இருக்கோம். அது என்ன அதை மாதிரி செய்யும்பொழுது அந்த 12 மணி நேரம் 14 மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கோம் என்ன சொன்னால் அது என்னாச்சு, அது நம்மளோட வந்து உடலுக்கு தேவையான அந்த எஃபெக்ட் இருக்கே, வயிறு காலியாக இருக்கணும், உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அமிலமெல்லாம் தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கும், அதெல்லாம் செய்யறதுக்கு அது உபயோகமாக இருக்கும். அதுபோல் உடலை வருத்தி தனக்குத்தானே செய்து கொள்ளும் முதல் கடமை தவமாகும். தவம் செய்வார் தன் கர்மம் செய்வார் அப்படின்னு பெரியவரோட வாக்கு. அப்புறம் பொருளால் பிறர்க்கு செய்யும் உதவி தானம். அதான் இப்போ தான் சொன்னோம், நம்மக்கிட்டே 4 வேஷ்டி இருக்குன்னா அதில் பழசானது இனிமேல் இன்னும் கொஞ்ச நாளில் பழசாக போக போகிறது, அதை தர வேண்டாம். நன்னா இருக்கிற வேஷ்டியை நன்னா இருக்கிற வஸ்திரத்தை யாருக்கான கொடுக்கலாம். அதாவது பொருளால் பிறர்க்கு செய்யும் உதவி தானம் எனப்படும். அப்புறம் உடலையும் உடமையையும் பகவானுடைய சேவைக்கு உரித்தாக்குதல் யஜ்ஞம். உரிமைகள் என்ன, உடைமைகள் என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளோட என்ன சரீரத்துக்கு இந்த வேலை செய்யணும், இத்தனை நேரம் பக்ஷணி இருக்கணும், இத்தனை நேரம் கழிச்சு தான் சில வேலைகளை செய்ய துவங்கணும் அப்படின்னா தன்னுடைய உடலையும் உடைமைகளையும் பகவானுடைய சேவைக்காகவே உரித்தாக்குதல் யஜ்ஞமாகும். யஜ்ஞதான தபக்கர்மஹ என மூன்றும் ஒன்றுபட்டதே யோகம் எனப்படும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லிக் கொடுக்கிறார் யஜ்ஞதான தப்பம் பற்றி. அதனால் தொடர்ந்து இந்த வேலையை நம்ம செய்யும் பொழுது இதுவே என்ன பண்ணும், பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். மதம் என்ன சொன்னால் அது ஒரு கொள்கை, அதுதான் உத்தமமான கொள்கை. என்ன செய்யணும், எல்லாவற்றையும் என்ன செய்யணும், நற்கர்மங்களும் கூட பற்றையும் பலன்களையும் விட்டு இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு கர்த்தவியத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லி கொடுக்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறான்றதை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.